We lead the web news.
Mannar மாவட்டத்தின் நானாட்டான் பிரதேச செயலக பிரிவுக்குட்பட்ட வங்காலை கிராமமானது சிறந்த கல்விமான்கள் மற்றும் மீனவ விவசாயத்தை சார்ந்த 2650க்கும் மேற்பட்ட குடும்பங்கள் வாழ்கின்ற பிரதேசமாக காணப்படுகிறது. வங்காலை கிராமத்தின் பிரதானமான தொழிலாக மீன்பிடி காணப்படுவதுடன் அண்மை காலமாக மிக மோசமான வகையில் கடல் உட்புகுந்து கடற்கரையின் அண்மித்த பல பகுதிகள் கடல் நீரால் மூழ்கப்பட்டுள்ளது. மீனவர்கள் தங்களது மீன்பிடி தொழிலை செய்வதற்கும் வங்காலை கிராமம் கடலரிப்பால் அழிவுறுகின்ற சூழ்நிலை உள்ளது என்பதையும், இதேபோன்று மன்னாரின் தென்பகுதி கடலான நடுக்குடா முதல் தாழ்பாடு, சவுத்பார், வங்காலை, நறுவிலிக்குளம், அச்சங்குளம், அரிப்பு, சிலாவத்துறை, கொக்குப்பொடியான், கொண்டச்சி, முள்ளிக்குளம் வரை இதேபோன்ற கடலரிப்பு ஏற்பட்டு மீனவர்கள் மிகவும் பாதிக்கப்பட்டுள்ளனர். இவ்விடயத்தை கருத்தில் கொண்டு மிக அவசரமாக முதலில் வங்காலை கிராமத்திற்கும் ஏனைய கிராமங்களை படிப்படியாக கடல் அரிப்பிலிருந்து கடலணையை நிறுவும்படி இந்த உயரிய சபையில் இப்பிரேரணையை முன்மொழிகிறேன். கௌரவ அமைச்சர் அவர்களே, குறிப்பாக கடந்த காலங்களை விட தற்பொழுது அதிகமாக கடந்த 2 வருடங்களுக்குள் அதிகமாக கடல் உள்புகின்ற நிலைமை காணப்படுகிறது. தொடர்ச்சியாக அந்த வங்காள கிராம மக்கள் பல்வேறு விதமான கோரிக்கைகளை தொடர்ச்சியாக வைத்து வருகிறார்கள். மாவட்ட அபிவிருத்தி குழு கூட்டத்தில் கூட என்னால் அந்த வங்காலையில் கடல் அரிப்பை தடுப்பதற்குரிய நடவடிக்கை எடுக்கும்படி தொடர்ச்சியாக கேட்கப்பட்டது. ஆனால் இன்று வரை அதற்குரிய நடவடிக்கைகளை எடுத்ததாக இல்லை. நான் பிரதானமாக கேட்பேன் என்றால், அங்கிருக்கின்ற அதிகமான மீனவர்கள், மீன்பிடியில் ஈடுபடுகின்ற மீனவர்கள், அந்த மீனவர்கள் அமைத்திருக்கின்ற அந்த மீன்பிடி வாடிகள் எல்லாம் கடலுக்கு உள் செல்கின்ற நிலைமை தான் இருக்கிறது. ஆகவே எதிர்காலத்தில் அவர்கள் கடற்தொழிலை கைவிடுகின்ற ஒரு சூழ்நிலையாக இருக்கிறது. கௌரவ அமைச்சர் அவர்களே, எங்களுடைய பிரதேசத்தை பொறுத்தவரையில் கடற்தொழில் அமைச்சு இப்படியான விடயங்களை கட்டாயம் செய்ய வேண்டும். ஏனென்றால் தென்பகுதியை பொறுத்தவரையில் பல மீன்பிடி உபகரணங்கள், பல்வேறுபட்ட திட்டங்கள் அரசாங்கத்தினுடைய மானிய திட்டங்களாக கூட இருக்கிறது. ஆனால் எங்களுடைய பிரதேசத்தில் மானிய திட்டங்கள் என்பது மிகவும் அரிதாகவே உள்ளது. ஆனால் இந்த கடலணை என்பது மிகவும் அவசரமான தேவையாக இருக்கிறது. ஆகவேதான் இந்த சபையில் இந்த பிரேரணையை நான் கொண்டு வந்திருந்தேன். ஏனென்று சொன்னால் இதை உடனடியாக தடுப்பதற்கு ஏதாவது ஒரு வழிவகை செய்யாவிட்டால் அந்த வங்காள கிராமம் என்னும் ஒரு 2-3 வருடங்களில் முழுமையாக மீன்பிடியை கைவிடுகின்ற ஒரு சூழ்நிலை தான் உருவாகும். நீங்கள் அங்கு வந்து பார்த்தால் அதை மிகவும் ஆச்சரியப்படுவீர்கள், இவ்வளவு கடல் உட்புகுந்து இவர்கள் எவ்வாறு மீன்பிடியில் ஈடுபடுகிறார்கள் என்று. அதே போல வங்காலைக்கு அண்மித்த சவுத்பார் பிரதேசத்தில் கடற்கரையில் போடப்பட்ட வீதி அண்மையில் சென்று நான் பார்த்தேன். இந்த பிரேரணை கொண்டு வருவதற்காக நான் தயாரிக்கப்பட்ட போது நான் அந்த இடத்தை சென்று பார்த்தேன். அந்த சவுத்பார் கடற்கரையில் போடப்பட்டிருந்த வீதி அரவாசி வீதி மண் கடலுக்குள் சென்று விட்டது. ஆகவே அந்த மன்னார் இருக்கின்ற அந்த தென்பகுதியில் அதிகமான கடல் அரிப்பு இருக்கிறது. குறிப்பாக இந்த வங்காலையை ஒட்டி அந்த தென்பகுதியில் முள்ளிக்குளம், கொண்டச்சி, கொக்குப்புடையான், சிலாவத்துறை, அரிப்பு, அச்சங்குளம், நரவிலிக்குளம், வங்காலை, சவுத்பார், தாழ்வாடு, நடுக்குடா இந்த பிரதேசத்தில் தொடர்ச்சியாக கடல் உட்புகுந்து கொண்டிருக்கிறது. ஆகவே இதை எவ்வாறு தடுக்க முடியும் என்று அவசரமாக நான் நினைக்கிறேன். இதில் கடற்தொழில் அமைச்சும் சம்பந்தப்பட்டிருக்க வேண்டும், நகர அபிவிருத்தி அமைச்சும் இதற்கு சம்பந்தப்பட்டிருக்க வேண்டும் என்று நான் நினைக்கின்றேன். ஏனென்றால் இது அனைத்து முகாமத்துவத்தின் ஊடாகத்தான் இதை நிப்பாட்ட அனர்த்த முகாமத்துவ அமைச்சுத்தான் இதை நான் நினைக்கிறேன். மன்னாரில் இருக்கின்ற அனைத்து முகாமத்துவ அமைச்சு இது தொடர்பாக ஆய்வு செய்திருக்கிறது. இதை எவ்வாறு நிறுத்துவது அல்லது எவ்வாறு கடலணை ஏற்படுத்த முடியும் என்று ஒரு ஆய்வு செய்திருக்கிறது. ஆனால் அதற்கு அவர்களிடம் போதிய அளவு பணம் இல்லை. அந்த பணத்தை அவசரமாக ஏதோ ஒரு வழியில் ஆரம்ப கட்ட வேலைக்காகவது உடனடியாக அதை செய்ய வேண்டும் என்று இந்த சபையில் நான் இந்த பிரேரணையை முன்மொழிகிறேன்.
We lead the web news.